கோவை மாவட்டம் கூட்டுறவுத்துறை சார்பில் 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா. கோவை மாவட்ட அளவிலான 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா "உலகளாவிய போட்டித்தன்மைக்கான புதுமையான கூட்டுறவு வணிக மாதிரிகள்" என்ற தலைப்பில் கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கலைஞர் பட்டமளிப்பு விழா அரங்கத்தில் இன்று மாலை நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கா. கிரியப்பனவர் தலைமையேற்று விழா கொடியினை ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து கோயம்புத்தூர் கூட்டுறவு சங்கத்தின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள கூட்டுறவு தயாரிப்பில் உருவாக்கப்பட்டுள்ள அரங்கத்தினை பார்வையிட்டார். நிகழ்ச்சிக்கு கோயம்புத்தூர் மண்டலம் கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் அழகிரி வரவேற்புரை வழங்கினார். கோயம்புத்தூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி கூடுதல் பதிவாளர் மற்றும் மேலாண்மை இயக்குநர் ராமகிருஷ்ணன் திட்ட விளக்க உரையாற்றினார். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ப. ராஜ்குமார் விழா பேருரை ஆற்றினார். நிகழ்ச்சிக்கு மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் திம்பட்டி ஆறுசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மண்டல குழு தலைவர் தெய்வயானை தமிழ்மறை, இணைப்பதிவாளர் சிவக்குமார், மாவட்ட வருவாய் அலுவலர் பழனிக்குமார், இணைப்பதிவாளர் கோமதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கா. கிரியப்பனவர் பேசுகையில், கோவையில் உள்ள 860 கூட்டுறவு சங்கங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு, தமிழக அரசின் அனைத்து திட்டங்களும் கூட்டுறவு சங்கம் மூலம் சிறப்பாக செயல்படுத்தப்படுகிறது. இதனை மக்களுக்கு சிறப்பான முறையில் நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். மேலும் கூட்டுறவு மூலம் புதிய தயாரிப்பு உற்பத்தியை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும். கோவை மாவட்டத்தில் செழுமை, பகலவன், யாழிசை போன்ற புதிய பிராண்டட் பொருட்கள் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார். தொடர்ந்து மாவட்ட அளவில் நடைபெற்ற கூட்டுறவு வார விழாவில் பள்ளி மாணவர்களுக்கு நடைபெற்ற பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சிறந்த கூட்டுறவு பணியாளர்களுக்கு விருதுகளும், வீடு அடமான கடன், வீட்டு வசதி கடன், மகளிர் சுய உதவி கடன், கல்வி கடன் போன்றவை பயனாளர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளுடன் விழா இனிதே நிறைவு பெற்றது.
இளவேனில் வந்து நிறைய ரேஷன் ஷாப்ல நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு கூட நான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது கேட்டேன் ஜிஆர் கிட்ட. இது வந்து ஆல்ரெடி நான் 2-3 இடத்துல வந்து நேரடியாக இன்ஸ்பெக்ஷன்ல பார்த்துருக்கேன். நல்ல முறையில் இது பப்ளிக் நடுவில் ரீச் ஆயிருக்கு. அதே மாதிரி சூலூர் பகுதியில் இருக்கிற பகல்வன், மேட்டுப்பாளையம்ல வந்து யாழிசை வந்து உண்மையிலே ஒரு நல்ல சிப்ஸ் வந்து நானே டேஸ்ட் பண்ணியிருக்கேன். Very good actually. அன்னைக்கு ஒரு ரேஷன் ஷாப்ல வந்து பப்ளிக் நடுவில் கூட கேட்டேன், எப்படி இருக்கு இந்த சிப்ஸ் எல்லாம் நீங்க வாங்குறீங்க, இந்த ரேஷன்ல வரும்போது பொருட்கள் வாங்கும்போது இது வாங்குறீங்கன்னா இது வாங்குறோம், நல்ல முறையில் இருக்கு அப்படின்னு. நானும் கூட அந்த ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ண நம்ம ஆஃபீஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி அதோடைய ப்ராடக்ட் உண்மையிலேயே நல்ல ஒரு முயற்சி எடுத்துட்டு அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்னுடைய பாராட்டுகள் அந்த சங்கங்களுக்கு. அதே மாதிரி பொள்ளாச்சியில் இருக்க ஆழியார் வந்து இன்னைக்கு பார்த்தோம். அனைத்து இந்த ஆயில்ஸ், ஜிஞ்சலி ஆயில், அதே மாதிரி பாம் ஆயில், கோகனட் ஆயில் உள்ளிட்ட பல ப்ராடக்ட்ஸ் ஓன்லி ஆயில் ரிலேட்டட் மட்டுமே வந்து எடுத்துட்டு வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டம் எப்பவுமே வந்து ஒரு இனோவேஷன், புதிய விஷயங்கள், புதிய ஐடியா மூலமாக வந்து மக்கள் நடுவில் வந்து புதிய பொருட்கள் கொண்டு வரதுக்கு உண்டான ஒரு பெருமை வச்சிருக்கிற ஒரு மாவட்டம். அந்த வகையில் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக கூட இந்த ஒரு இனோவேஷன், இந்த ஒரு புதிய அம்சங்கள், புதிய ஐடியாஸ் வந்து இங்கே கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சி வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்க வேண்டியது. அதுக்கு வந்து என்ன தேவைகள் தமிழக அரசு மூலமாக சரி, மாவட்ட நிர்வாகம் சார்பாக என்ன தேவை இருக்குது, அது எல்லாமே வந்து நம்ம பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 கோடிக்கு மேற்பட்ட நலத்திட்ட உதவிகள், பல வகையான உதவிகள் வந்து இன்னைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக ஏற்பாடு பண்ணி உண்மையிலே வந்து நல்ல அரேஞ்ச்மெண்ட். நான் அதான் சார் கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், பல வகையான அச்சீவ்மெண்ட்ஸ், ஒவ்வொரு இதில் வந்து என்னென்ன அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து விரிவாக வந்து எல்லாருமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக இந்த துறை மூலமாக மற்றும் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக என்ன மக்களுக்கு நடுவில் போய் சேர்ந்திருக்கு அப்படி வந்து நமக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து தெரிய வருகிறது. அதனால அந்த வகையில் இந்த சிறப்பாக நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிற ஜிஆர் கோஆபரேட்டிவ் மற்றும் கூட்டுறவு பதிவாளர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.